அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அடுத்த ஏழு நாட்களில் தமிழகத்தில் என்ன எதிர்பார்க்கலாம்ன்றதை பார்க்க போகிறோம். இலங்கைக்கு அருகே இந்த காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் கடந்த வாரம் நல்ல மழை இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் தெற்குலேருந்து தென்கிழக்கு காற்று வீச போகிறது காரணத்தினால வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஒரு வாரத்தில் இயல்பை விட ரெண்டு முதல் நாலு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.